திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just five five nine nine per square foot.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோகள் வேணும்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil cinema news அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thala Ajith அவர்கள் இப்போ சிவா அவருடைய இயக்கத்துல viswasam படத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. வரக்கூடிய டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதற்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில vivegam அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. தமிழ்நாட்டுல இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்திருந்தது. karnataka ல கமாண்டோ அப்படின்னு சொல்லிட்டு டப் பண்ணி அந்த படத்தை karnataka ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்க பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ தியேட்டர்ஸ்ல எல்லாத்தையுமே டெய்லி ஷோஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. பெங்களூர்ல பூமிகா அப்படின்ற ஒரு தியேட்டர்லையும் ஸ்கிரீன் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். ஃபுல் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. பெங்களூர்ல பூமிகா தியேட்டருக்கு முன்னாடி சலுவாலி அமைப்பின் தலைவர் வட்டால் நாகராஜன் போராட்டம் பண்ணியிருக்காரு. என்ன காரணத்துக்காக போராட்டம் பண்ணியிருக்காருன்னு தெரியல. பட் vivegam படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது இந்த தியேட்டர்ல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காரு. இந்த வட்டால் நாகராஜன் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். தமிழகத்துக்கு காவிரி நீர் தரவே கூடாதுன்னு சொல்லிட்டு முதன்மையா நின்று போராடின ஒரு மனிதர் இவர் தான். அதே மாதிரி ரஜினி படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, கமலஹாசன் படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னவர் இவர் தான். தொடர்ந்து தமிழர்களை எதிர்த்து வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பெங்களூர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய தமிழ் நடிகர்களுடைய படங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்துட்டு ரிலீஸ் ஆக விடாம பிரச்சனை பண்ணுவாரு. சோ அதற்காக தான் vivegam படமும் அங்க ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த போட்டோஸ்லாம் உங்களுக்கு நாங்க அட்டாச் பண்ணியிருக்கோம். சோ இது குறித்து கூடுதல் தகவல் எனக்கு கிடைச்சோன்னே நான் உங்களுக்கு வீடியோ மூலியமா பதிவு பண்றேன். இந்த மாதிரி ஒரு செயல்லாம் செஞ்சுட்டு இருக்காருங்க இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அதை நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.